விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். கையில் பணம் தனம் இருக்கும். மணி ரொட்டேஷன் உங்களுக்கு கையில் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் வருமானம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய அம்மாவுடைய அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தையுடைய ஒரு அன்பு ஆதரவும் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு பகவான், அவரும் ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் குறைவாகவே இருக்குது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா பெஸ்ட்டு ஜாப் உங்களுக்கு அமையும். ஏற்கனவே நீங்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே பரவாயில்லாமல் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃபு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு பிரகாசமாக இல்லை. லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வாய்ப்பு இருந்தால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணுங்கள். ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும்.